ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சனிக்கிழமை வீடியோ. இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம். நாங்கள் வந்து பூணூல் போடுவோம். அதுக்கான இதுக்கு தான் காலையில் பூஜை வேலை எல்லாமே ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுல சில விஷயம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய அனுபவத்தில் என் வயசுக்கு நான் சில கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து உங்களோட அப்படியே ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க, வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இல்லைன்னா பிடிக்கலன்னா உங்கள் விருப்பம் எப்படியோ அதுபடி செய்யுங்க. இல்லை எந்த இதுவுமே இல்லை, கட்டாயமே கிடையாது. தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசை பொறுத்தது. இப்போ மற்றவங்களுக்காக நம்ம வந்து சாமி கும்பிடக்கூடாது. என்றைக்குமே நமக்கு பிடிச்ச மாதிரி சாமி கும்பிடும்போது அது வந்து முழு பலனை தரும். இப்போ ஆவணி ஆவட்டம் பூஜைக்கு இதை ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஒரு சிலர் வந்து புது துணி கட்டி அப்படி தான் வந்து இந்த பூணூல் போடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் சிம்பிளாக எளிமையாக வந்து ஒரு சாஸ்திரம் இருக்குது, பூணூல் போடணும் அப்படிங்கிறதுக்காக அதை வருஷம் வருஷம் இதை எப்படி செய்யணுமோ அதை மாதிரி சிம்பிளாக தான் நாங்கள் வந்து செஞ்சிகிட்ருக்கோம். தெய்வ வழிபாடுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அது வந்து இருக்கிற வசதியை பொறுத்து, இருக்கிற இடங்களை பொறுத்து, எல்லாமே அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. நம்ம மற்றவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதையுமே செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு திருப்தி தராது. எப்போவுமே நமக்கு என்ன முடியுமோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தெய்வத்தை வழிபடும் போது நமக்கு முழு மனநிறைவு கிடைக்கும். அதை விட்டுட்டு அவங்க வீட்டில் அப்படி செய்கிறாங்க, அதனால் அவங்க நல்லா இருக்காங்களா, நம்ம இப்படி செய்யலை அதனால் நம்ம இப்போ இது மாதிரி இருக்கோமா, கஷ்டப்படுறோமா அப்படின்லாம் யாருமே யோசிக்கக்கூடாது. அப்படி யோசித்தோம்னா நமக்கு வந்து அதில் ஒரு தெளிவே இருக்காது. ஒரு ரெண்டு விஷயம் வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா, இப்போ சாமிக்கு வந்து நிறைய செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் இல்லை. நான் கடைப்பிடிக்கிற ரெண்டே ரெண்டு விஷயம் எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ தெய்வத்துக்கு வந்து நீங்கள் நிறைய சமையல் செஞ்சு நிறைய தடபுடலாக விருந்து வச்சு பழங்கள்லாம் வச்சு நிறைய நீங்கள் என்னத்தை தான் வச்சாலும் தெய்வத்துக்கு போய் சேரக்கூடிய விஷயம் வந்து ரெண்டே ரெண்டு தான். அது என்னென்னா, ஒன்று நம்ம விளக்குக்கு ஏற்றுற ஊற்றுற எண்ணெய், அதுக்கப்புறம் சாமிக்கு போடுற பூ. எவ்வளவோ கஷ்டம். அந்த சிவாஜி படத்தில் பராசக்தி படத்தில் வர மாதிரி தான், ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினேன், அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் நாங்கள் வந்து கடந்து வந்திருக்கோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நான் இந்த ரெண்டு விஷயத்தையும் மாற்றிக்கல. என்னென்னா, சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கேற்றுறது, அதுக்கப்புறம் வாசனை உள்ள பூ வந்து சாமிக்கு போடுறது. இது ரெண்டு விஷயமும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா பசுநெய். பசுநெய் வந்து எல்லா நாளும் நம்ம டெய்லி செய்ய முடியாது. ஏன்னா ரொம்ப விலை அதிகம், எல்லாராலையும் அதை செய்ய முடியாது. அது வந்து நான் வீட்டிலையே இப்போ நெய் காய்ச்சறதுனால நான் என்ன செய்வேன்னா, காய்ச்சிறப்ப ரெண்டு விளக்கு கோயிலுகளுக்கு ஒரு ரெண்டு விளக்கு நெய் விளக்கு வந்து போட்டு வந்துடுவேன். என்னால் எப்போ முடியுதோ அப்போ வந்து நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். மற்ற நாட்களில் சுத்தமான நல்லெண்ணெயில் மட்டும்தான் நான் விளக்கு ஏற்றுறேன். இப்போ சாமி நான் நல்லா கிராண்டான சாமி மடம், அது ஃபுல்லாக உள்ளே வந்து நிறைய வந்து விதவிதமான சாமி படங்கள் வச்சுட்டு நல்லா வெள்ளி சிலை, வெள்ளி பிரசாத கிண்ணம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த நூறுரூபாய்க்கு விற்கிது பார்த்தீங்களா தீபம் எண்ணெய்ன்னு, அதை வாங்கி நம்ம சாமிக்கு ஏற்றுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு சொன்னது, நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து தடபுடலாக ஒரு விருந்து வச்சு இலையில சாப்பாடு போடுங்களேன், அது காலையில் வச்சிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த விளக்குல ஒரு விளக்கு ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு திரியை போட்டு ஏற்றுனோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக எரிஞ்சாலும் எரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் அந்த எண்ணெய் எங்கே போகுதுன்னே தெரியாதுல்ல. அது வந்து காற்றோட கலக்குது. இயற்கையோடு கலக்கிற ஒரு விஷயம் வந்து அந்த எண்ணெய். அந்த எண்ணெயை வந்து நம்ம சுத்தமான எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ணி விளக்கு போனால் அதில் தெய்வத்துக்கு உகந்தது நல்லெண்ணெய் மட்டும்தான் சொல்கிறாங்க, மற்ற எந்த எண்ணெயும் சொல்லலை. அதுக்கப்புறம் நெய், இன்னொரு எண்ணெய் இலுப்ப எண்ணெய்ன்னு ஒன்று இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த நம்ம சப்போட்டா பழத்தில் ஒரு விதை விதை இருக்குது பார்த்தீங்களா, அது அதையே நல்லா பெரிய சைஸாக இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சைஸில் நான் சின்ன பிள்ளையில அந்த மரம் அந்த விதை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த எண்ணெய் எப்படி இருக்கும் என்னெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த இலுப்ப எண்ணெய் வந்து சாமிக்கு உகந்ததுன்னு சொல்கிறாங்க, அது எப்படி என்னன்னு நமக்கு தெரியாது. இப்போ உள்ள இதுக்கு நமக்கு வந்து நல்லெண்ணெய் தான். அதை விட்டுட்டு நான் அந்த நூறுரூபாயில் இருக்குல்ல அந்த எண்ணெய் எவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் வந்து அதை வாங்கினதும் இல்லை, அது வந்து சாமிக்கு போட்டதும் இல்லை. அதை ஏற்றி பாருங்களேன், அந்த விளக்கெல்லாம் கரியாகி கருப்பாகி அப்படியே சாமி மாடம் ஃபுல்லாக அந்த ஒரு இது வந்து அதுங்க அதில் எதையோ வந்து ஒரு வாசனைக்கு ஏதோ ஒரு சென்ட்டு கலந்து அந்த எண்ணெய் தயார் பண்ணி வருது. அது ஏதோ ஒரு கழிவு பொருளில் தான் வருது அந்த எண்ணெய், அது நல்லா தெரியுது. அது வந்து தெய்வத்துக்கு உகந்த எண்ணெய்ன்னு நான் சொல்லவே மாட்டேன். நம்ம வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் நீங்கள் ஒரு ஒரு தீபம் ஏற்றினாலும் அந்த சுத்தமான நல்லெண்ணெயில் நம்ம விளக்கேற்றணும். இந்த ரெண்டு விஷயம். அதே மாதிரி பூ வந்து வாசனை இல்லாத பூ நம்மளே வச்சுக்க மாட்டோம் அப்படிங்கும்போது அதை சாமிக்கு போடுறது வந்து எனக்கு பிடிக்காது. நம்ம மல்லி முல்லை கிடைக்கிற நாளில் அது ரோஸு இது மாதிரி. அப்படி கிடைக்காத பட்சத்தில் கதம்பத்துலேயே ஒரு செண்டு மல்லின்னு அது பேர் வந்து மறிக்கொழுந்து மாதிரியே இன்னொன்று இருக்கும்ல, மருகோ மருகோ என்னமோன்னு சொல்லுவாங்க. அதை அது வச்சு கட்டினோம்னா அந்த கதம்பம் வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த அரளி கூட சேர்த்து அந்த சம்மங்கி அந்த மருகு இதெல்லாம் வச்சு கட்டினோம்னா அந்த பூ வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதை வந்து சாமிக்கு கதம்பமாக ச கட்டி அதை மாதிரி விற்றா விற்றா கூட நம்ம வாங்கி நம்ம சாமிக்கு வந்து போடலாம். நான் வந்து அதை மாதிரி தான் சாமிக்கு அந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப கவனமாக. அதே மாதிரி சந்தனம், சுத்தமான குங்குமம், நல்ல ஒரு சந்தனம், இதை மாதிரி விஷயங்கள்லாம், பச்சை கற்பூரம், இது மாதிரி விஷயங்கள் நல்லா சுத்தமான பொருட்களை வந்து சாமிக்கு பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தடபுடலாக செய்கிறோம் பார்த்தீங்களா சமையல், இதெல்லாம் வந்து நம்ம விருப்பம்தான். எல்லாம் இந்த மாதிரி பழங்கள் வைக்கிறது, உணவுப் பொருள் வைக்கிறது எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு தெய்வத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சால் போதும். மற்றவங்க வீட்டில் அதை மாதிரி செய்கிறாங்க, இவங்க வீட்டில் இதை மாதிரி செய்கிறாங்க, நிறையா செய்யணும் அப்படிங்கிறலாம் கட்டாயமே கிடையாது. அதனால தெய்வத்துக்கு வந்து ஒரு இதுவும் இல்லை. தெய்வம் வந்து நம்ம உண்மையான அன்பு, இதை மாதிரி விஷயங்களை தான் தெய்வம் வந்து நமக்கு வந்து விரும்பும். இப்போ தடபுடலாக நல்லா சமையல் பண்ணிவிட்டு நல்லா எல்லா கதவையும் சாத்திட்டு நம்ம வீட்டுக்குள்ளே மூணு பேர் நாலு பேர் இருக்கோன்னா அவங்க மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு போகிறதுனால அது தெய்வத்துக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக பிடிக்காது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து சாப்பாடு இதை மாதிரி விசேஷ நாட்களில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செய்வேன். இப்போ அந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு ரெண்டு மணி ஆயிருக்கும். ரெண்டு மணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அது என்னம்மா சொல்கிறது, துப்புரவு பணியாளர்னு சொல்கிறதா, இந்த குப்பையெல்லாம் இருக்குல்ல, அதை பொறுக்கி அதில் போல் பாட்டில் இதை மாதிரிலாம் எடுத்துகிட்டு போய் விற்பாங்கள்ல, அந்த அந்த ஒரு இது அந்த பொண்ணு வந்து ஒரு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க பசங்களை அழைச்சிட்டு வருது. வந்து ஒரு ரெண்டரை மணி இருக்கும். அக்கா கொஞ்சம் இந்த பசங்களுக்கு மட்டும் காலையிலேருந்து சாப்பிடல, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குது. பார்த்தா மூணு பேருமே அந்த பசங்க என்ன ஒரு ஒரு கரண்டி சாதம் சாப்பிடும். ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு தான் ரெண்டு பசங்களுக்குமே. அப்போ பார்த்தா நான் தட்டில் சாப்பாடு போட்டு மூணு பேருமே சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு கொடுத்தேன் அன்றைக்கி வருஷ பிறப்பு அன்னைக்கு. அது மாதிரி சில விஷயங்கள் அமையிறதே ரொம்ப இது. அது மாதிரி நம்ம யாருக்காவது நம்ம சமைக்கிற அன்னைக்கு அதை கொடுத்துட்டு சாப்பிட்றதுல தான் ரொம்ப முழு பலன். நம்ம தெய்வத்துக்கு வச்சு அதை படையல் போடுறது வந்து எந்த அளவுக்கு சாமிக்கு பிடிச்ச விஷயமோ அதை மாதிரி சாப்பாடுன்னு கேட்டு அந்த டயத்துக்கு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பாமல் செய்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன், விசேஷ நாட்களில் வந்து எப்போதுமே கொஞ்சம் கூட தான் சமைப்பேன். ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு அன்றைக்கி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்கணும். ஒரு வேளை இப்போ டவுனில் இருக்கோம் அந்த மாதிரிலாம் இப்போ எங் எங்கள் கிராமத்தில் நம்ம கூட சமைச்சு பக்கம் பக்கத்தில் கொடுத்தா கூட சாப்பிட்டுப்பாங்க. இப்போ வந்து ஒரு டவுன் ஏரியாவில் தான் இருக்கோம். அதனால் நம்ம யாரும் வ கூப்பிட்டு கொடுக்க முடியாது. இப்போ தானாக வராங்க அப்படிங்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கறதே நல்ல விஷயம். இப்போ ஒரு வேளை அவங்க வரல அப்படின்னா மீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. எங்கள் வீட்டில் என்ன செய்வோம், ஒன்று நைட்டு சாப்பிட்ருவோம் அதை. ஏன்னா அவங்க மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்ருக்கோம், நைட்டு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற சாதத்தை நடந்து சாப்பிட்ருவோம். அப்படி இல்லைன்னா மறுநாள் காலையில் எங்கள் வீட்டுக்காரங்க பழையது நாங்கள் எல்லாருமே ஆள் கொஞ்சம் போட்டு பழைய சாதம் தயிர் ஊற்றி சாப்பிட்ருவோம். அதுவும் முடியல, ஒரு கிளைமேட் சரியில்லை, ஒரு உடம்பு முடியல அப்படின்னா இங்கே பசு வரும் டெய்லி, அதுக்கிட்ட வச்சுருவேன். இப்போ வடிக்கிற சாதம் வடிக்கிற கஞ்சியுமே சரி நான் கீழே ஊற்ற மாட்டேன். அதுக்குன்னு ஒரு வாளி வச்சு பசுக்கிட்ட ஊற்றிடுவோம். இப்போ பசு வராத ஏரியாக்களில் ஒரு சிலர் வந்து கீழே ஊற்றுறாங்க, அது தப்பு இல்லை. இப்போ வருது வாசல்கிட்ட வருது அப்படின்னா நம்ம அதை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, பாலாக போகிறது பசு வயிற்றுலன்னு. அதை மாதிரி நம்ம சில பொருட்களை வந்து வந்து அந்த வடித்த சாதத்து கஞ்சிலாம் அன்ன தண்ணின்னு சொல்லுவாங்க, அதை கீழேயே ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வேறு வழி இல்லாமல் ஊற்றுறது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் வாசல்கிட்டலாம் பசு வந்து வருது, அதனால் நான் என்ன செய்வேன், ஒரு பக்கெட் வாசலில் வச்சுருக்கேன். இந்த கஞ்சி தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கொண்டு வச்சோம்னா அந்த சாதம்லாம் இருந்துச்சுன்னா அலசி வச்சோம்னா வெது வெதுப்பாக அழகாக குடிச்சிட்டு போயிடும். அதனால் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நான் எதுவும் அந்த மாதிரி சாப்பாட்டு பொருளை வேஸ்ட்டும் பண்ண மாட்டேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாடியில் இருந்தோம். ஒரு ஒரு நாலு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் வேறு வேறு வீடு மாடியில் தான் இருந்தோம். அப்போ என்ன செய்வேன் அப்படின்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் கீழே வாளி வச்சுருப்பேன், கொண்டு வந்து ஊற்றி வச்சுட்டு போயிடுவோம். இப்போ அது வரப்போ வந்து குடிச்சிட்டு போயிடும். இந்த மாதிரி தான் வந்து உணவுப் பொருட்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நாலு கிழமை விசேஷ நாளில் யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா அதுக்கான முழு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய நல்லா சாமி கும்பிட்றோம், நாங்கள் வந்து நமக்கு எதுவுமே கிடைக்கலன்னு வருத்தமே படக்கூடாது. நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு எனக்கு இவ்வளோ இது செய்கிறேன், எனக்கு எதுவுமே நீ வழிகாட்ட மாட்டேங்கிறேன்னு வருத்தப்பட்டு சாமி கும்பிடக்கூடாது. ஏன்னா சாமி வந்து நம்மளை நீங்கள் என்னை கும்பிடுங்கன்னு சொல்லலை, நம்மளாக தான் தெய்வத்தை வழிபடுறோம். தெய்வத்தை வழிபடுறது எதுக்குன்னா நமக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்காக இல்லை. கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் என்ன படணும் என்ன கஷ்டப்படணும்னு இருக்கோ அதை அனுபவிச்சு தான் தீரணும். அதுக்கு வந்து நம்ம அந்த கஷ்டத்துலேயும் நம்மளோட மனசு தப்பான வழிகளில் போகாமல் தப்பான சிந்தனையில் இல்லாமல் நல்லதை செஞ்சு வா நம்ம வந்து மனது ஒரு அமைதியாக நேர் வழியில் ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கான ஒரு மன வலிமையை வந்து இந்த தெய்வ வழிபாடு கொடுக்கும். தியானம், தெய்வ வழிபாடு இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ளது தானே. அதை மாதிரி விஷயங்களுக்கு இந்த தெய்வ வழிபாடு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து தெய்வத்தை வந்து எனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் சாமி கும்பிடுவேன். இப்போ வீட்டில் வந்து அதுக்காக இது இல்லை அது இல்லைன்னு நான் தொல்லை பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி இப்போ நான் சாமி கும்பிடணும் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க மற்றவங்கள வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இப்போ காலையில் எந்திரிக்கணும், ஒரு நாலரை மணிக்கு நான் சாமி கும்பிடணும்னு நினச்சேன்னா நான் மட்டும்தான் எழுந்திரிச்சி சாமி கும்பிடணும்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம தான் ஆசைப்படுறோம். அதுக்காக மற்றவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்க, எங்கள் வீட்டுக்காரங்களாம் வேலை ஹெவியான வேலை, அவங்களாம் எந்திரிக்கல வந்து சாமி கும்பிடல நம்ம வருத்தப்படக்கூடாது. இப்போ அது மாதிரி நமக்கு குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு கஸ்டமருக்கு நாளைக்கு ப்ளவுஸ் கொடுக்கணும். இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு இன்றைக்கி அந்த ப்ளவுஸையும் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு தேவையான எல்லா இதுவுமே எனக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன ஒன்று, உடனே நம்ம எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. தெய்வ வழிபாடெல்லாம் நமக்கு எப்போ கிடைக்கணுமோ அப்போ வந்து அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம மனசை வந்து கண்ட்ரோலாக கொண்டு போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்னோடய கருத்து உங்களுக்கு எந்த விதத்தையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.